வணக்கம். அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, எதிரி வச்சிருக்கக்கூடிய வாகனத்தை வீழ்த்தக்கூடிய முறை. இந்த முறையானது ஒரு நபர்களுக்கு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா பெரும் விளைவை ஏற்படுத்தும். சரிங்களா? எதிரி அந்த வாகனத்தில் போகும்போது விபத்தில் உள்ளாக்கி அவனை அடித்து படுக்க வைக்க முடியும். இல்லாட்டி மாரணம் கூட ஆவான். சரிங்களா? இந்த மாதிரி முறையை எதிரிக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா நான் சொல்கிறதே இந்த மாதிரி சொல்கிறதே பாவம்தான். சரிங்களா? ஏன் நான் சொல்கிறேன்னா, எதிரியால் ஏகப்பட்ட பேர் பாதிப்பு இருக்கும். நம்ம சும்மா இருந்தாலும் அவனே நம்மளே வம்பிழுப்பான். நம்மளோட குடும்பத்தில் ஏதாவது ஒரு உயிர் இழப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த முறையை நீங்கள் பண்ணினீங்கன்னா ரொம்ப கொடூரமாக அவனோட இறப்புங்கிறது இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் அனுபவபூர்வமாக நான் சொல்கிறது. இதற்கு என்ன தேவை அப்படின்னா, அமாவாசையில் துர்மரணம் அடைஞ்ச பிணத்தோட சுடலைக்கரு. சரிங்களா? அந்த சுடலைக்கரு தான் பயன்படுத்தணும். சரிங்களா? மித்த பொதுவான மனித உடல்லேருந்து எடுக்கிற சுடலைக்கரு நீங்கள் எடுக்கலாம். ஆனால் அமாவாசையில் துர்மரணம் அடைஞ்சு எடுக்கிற சுடலைக்கருவுக்கு வேகம் நல்லா படுபயங்கரமாக இருக்கும். சரிங்களா? அது நீங்கள் எடுக்கலாம். சுடலைக்கரு எடுத்துக்கோங்க. அப்புறம் கழுதையோட கொழுப்பில் உருக்குனா எண்ணெய் வரும் இல்லையா, கழுதை இது அந்த இது கரும்பன்றியோட எண்ணெய். சரிங்களா? அந்த சுடலைக்கரு கழுதையோட கொழுப்பில் வந்து எடுக்கிறது, கரும்பன்றியோட எண்ணெய். இதை மூணுத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அண்டங்காக்காவோட தலை. சரிங்களா? அண்டங்காக்காவோட தலை, தேவாங்கு, கரும்பூனையோட கண். சரிங்களா? இதை மூணுத்தையும் இந்த இந்த எண்ணெய் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, மூணு, இதை விட்டு நல்லா அரைங்க. சரிங்களா? நல்லா நீங்கள் அரைக்கணும். அரைச்சிட்டு 2 ஜாம் அரைங்க. இதுக்கு எந்த ஒரு மந்திர உருவம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் பொதுவாக மை அரைக்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை வீட்டில் பண்ணாதீங்க. தனியாக யாரும் இல்லாத காட்டிலையோ பண்ணுங்கள். இந்த மாதிரி முறையை பண்ணும்போது உங்களுக்கு தெய்வங்கள் விலகிக்கும். சரிங்களா? விலகிக்கும். இதை 2 ஜாமான் நல்லா அரைச்சி எதிரியோட வீட்டில் தடவலாம். எதிரி வீடு நிம்மதியின்றி இருக்கும். தெய்வங்கள் எல்லாம் விலகிக்கும். சரிங்களா? எதிரியோட வாகனத்தில் தடவிட்டிங்கன்னா எதிரி விபத்தில் உள்ளாக்கி மரணம் அடைவான். ஏதாச்சும் ஒரு வகையில் ஆள் தட்டும். சரிங்களா? இதெல்லாம் அனுபவத்தில் கை கண்ட முறை. தாராளமாக இந்த முறையை நீங்கள் எதிரியால் பாதிச்சிருக்கவங்க மட்டும் நீங்கள் செய்யலாம்.
இந்த முறையை நீங்கள் செய்யும்போது நீங்களே கொஞ்சம் சுத்தபத்தமாக அதுக்கப்புறம் வீட்டுக்கு போங்க. சரிங்களா? மஞ்சள்லையும் கல்லுப்புலையும் உங்களைய சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அன்றாட வேலையை பார்க்க போங்க. இந்த மையை வந்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வசிக்கிற வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. இதனோட எச்சரிக்கையாகவே நான் சொல்கிறேன். யாரும் இல்லாத தனியாக ஒரு காட்டிலேயோ ஒரு குகையிலையோ ஏதாச்சும் ஒரு இடத்துல வைங்க. இப்போ நம்ம வந்து செய்வன தகடு எழுதுகிறோம். நிறைய நண்பர்கள் வந்து நம்ம கிட்ட செய்வன தகடு அதிகமாக வாங்குவாங்க. அதை நம்ம அடித்து நம்ம பூஜை ரூம்லேயே வைக்க மாட்டோம். எழுதிட்டு ஏதாச்சும் ஒரு நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப தூரம் அந்த ஒரு மரத்தில் கட்டி விட்ருவோம். அதுக்குன்னு ஒரு மரம் வச்சு அதில் கட்டி விட்ருவோம். அப்போதைக்கு நம்ம அந்த இது நம்ம போட்டு விட்ருவோம். எதனால நானே இப்படி பண்ணுறேன்னா, இதோட பின்விளைவு எனக்கு தெரியும். சரிங்களா? அதே மாதிரி இந்த நான் சொல்லக்கூடிய முறையில் பின்விளைவு அதிகமாக இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வசிக்கிற இடத்துக்கு இந்த இதை நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டாம். சரிங்களா? தெய்வம் உங்ககிட்ட நிற்காது. சரிங்களா? இந்த முறையை நீங்கள் செய்யும்போது உங்கள் குலதெய்வமே உங்களை விட்டு விலகிக்கும். நீங்கள் எப்போ அந்த கல் உப்பு மஞ்சளில் உங்கள் உடலையும் இதையும் சுத்தம் பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் தான் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வமே உங்ககிட்ட வரும். சரிங்களா? இந்த இது வேணுங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டே வாங்கிக்கலாம். இதை வந்து எதிரிக்கு மட்டும் பயன்படுத்துங்க. சரிங்களா? தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன்.